சாய்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4ல் வந்து ரீசெண்டாக வந்து நடந்தது. இது நீங்கள் பார்க்கும்போதே இது ஒரு ஓல்டு நியூஸுங்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். பட் என்னென்னா வடு என்றைக்குமே வடு தான், என்றைக்கும் வடு என்றைக்குமே வடு தான், நெஞ்சில் பதிஞ்ச ஒரு வடு தான். ஏன்னா நிறைய மாணவர்கள் இதில் பாதிக்கப்பட்டு இப்போ குரூப் 2 கூட வந்து பார்த்தீங்கன்னா பாவம் நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் சரி படிப்போம் வேறு என்ன செய்ய, ஆல்ரெடி படித்ததானே ரிவிஷனாவது பண்ணுவோன்னு ஒரு சோகத்தோடையே தான் படிச்சுட்டு இருப்பாங்களே தவிர யாரும் உண்மையாக மன சந்தோஷமாலாம் படிக்க போகிறதில்ல. ஏன்னா வேக்கண்ட்டும் கம்மியாக வந்துச்சு, கொஸ்டினும் எப்படி வரப்போகுதுன்னு தெரியாமல் ஒரு உறுதித்தன்மையற்று சரி முடிஞ்ச வரைக்கும் எலிஜிபிள் ஆகும்னு படிச்சுட்டு இருப்பீங்க. இது ஒரு ஓல்டு நியூஸாக இல்லை புது நியூஸான்னு எடுத்துக்கிறீங்களா எப்படின்னு தெரில. ஆனால் சென்னையில் வந்து அன்றைக்கி போராட்டம் நடக்கும்போது அன்னைக்கே நடராஜ் சார் எல்லா சாரும் சேர்ந்து இன்னும் அனைத்து கட்சிகளுடைய உறுப்பினர்கள்லாம் பார்க்கலான்னு சொல்லி அப்போ ஒரு முயற்சி எடுத்து இவங்க நாம் தமிழர் கட்சி, அதுக்கப்புறம் டிவிகே கட்சி, அதுக்கப்புறம் நிறைய எதிர்கட்சிகள்லாம் சார்ந்து ஆளுங்கட்சி முதற்கொண்டு தான் எல்லாரையும் பார்க்கறதுக்கு நிறைய முயற்சி எடுத்தார் சார். அப்போ எடுக்கும்போது அப்போ உடனே டேட்டு வந்து கொடுக்கல. அப்போ டேட்டு கொடுக்காத போது எங்கிட்ட சார் என்ன சொல்லியிருந்தாருன்னா, சார் என்னைக்கு டேட் கொடுப்பாங்கன்னு தெரில, இதோட சீரியஸ்னஸ் நிறையா பேருக்கு தெரியல, இந்த கொஸ்டினுடைய தரம் தான் மெயின். இப்போ என்னென்னா இப்போ இந்த கொஸ்டினுடைய தரம் தான் இங்கே கேள்விக்குறியாக இருந்துக்க தவிர யாரும் வேக்கன்சிக்காக கூட பெருசாக இது பண்ணல. அப்போ எல்லாருக்கிட்டையும் எடுத்து பேசி இப்போ ஒரு கட்சியில் போய் நம்ம எடுத்து சொல்கிறோம்னா அவங்களுக்கு A to Z data கொடுக்கணும். டேட்டா கொடுத்து அவங்களுக்கு புரிய வைக்கணும். அவங்க ஒரு நிமிஷத்தில் எல்லோரும் பேட்டி கொடுத்துட்டு போயிடுவாங்க. பட் ஃபுல்லாக புரிய வச்சாதான் இந்த மாதிரி ஒரு விஷயங்களை அவங்க அறிவிப்பாங்க. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா நடராஜ் சார் போய் எல்லாமே டீட்டெயிலாக சொல்லி இப்போ நாங்கள் யூடியூபர்ஸ் டீமும் நாங்கள் ஒரு சில விஷயங்கள் வந்து சாரை நேரில் பார்த்து பேசியிருந்தோம். பேசும்போது இந்த போராட்டத்துக்கு வந்து அவங்க இது அழைச்சிருக்காங்க. இது வந்து கட்சி சார்ந்து போராட்டம் தான் நடக்குது. நீங்கள் இப்போ கிருஷ்ணன் சார் வீடியோ கொடுத்துருப்பாரு, ஒட்டுமொத்த டீம் நாங்கள் எல்லாருமே தான் கலந்துக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எந்த கட்சி சார்ந்தவங்க அப்படிலாம் இங்கே கிடையாது. நாங்கள் அன்னைக்கு போராட்டத்தில் சொன்ன ஒரு விஷயந்தான். அன்னைக்கு போராடுறது ஒரே ஒரு கான்செப்ட்னா, ஒன்று எக்ஸாம் ரத்தாகணும், இல்லை அடுத்து நடக்க போகிற எக்ஸாமாவது சரியாக நடக்கணும். இப்போ வேணா பாருங்கள், குரூப் 2ல் அதற்கான ரியாக்ஷன் நீங்கள் பார்ப்பீங்க. கண்டிப்பான முறையில் அன்னைக்கு சென்னையில் நம்ம எதிர்த்து குரல் கொடுத்தது சட்ட ரீதியாக தான். நல்ல முறைப்படி அனுமதி வாங்கி ஒட்டுமொத்தம் இருக்கிற கை காசெல்லாம் நாங்கள் எல்லாம் போட்டு தான் அதை நடத்தினோம். புரியுதா? ஸ்டூடெண்ட்டும் ஒரு சில பேர் கொடுத்துருந்தாங்க. அப்போ என்னன்னா ஏதோ ஒரு முயற்சி எடுத்தோம்ல, எந்த முயற்சியும் எடுக்காமல் பின்வாங்கி என்ன அவ்வளோதான் வேற வழி இல்லை அட்ஜஸ்ட் பண்ணி போங்கன்னு இந்த விஷயத்தில் நிற்கலை. ஏன்னா இந்த விஷயம் அப்படி நிற்கக்கூடிய விஷயமும் இல்லை. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குரூப் 2க்கு எல்லாம் படிச்சுக்கிட்டு இருப்பீங்க, சந்தோஷம்தான். இந்த விஷயத்துக்கு இப்போ நீங்கள் கண்டிப்பாக வந்து அங்கே இருக்கிறவங்க வந்து கலந்துக்காங்க. லாங்கில் இருக்கிறவங்க வர முடியாது தெரியும் தான். ஆனால் நாங்கள் கலந்துக்கிறோம் கண்டிப்பாக, உங்கள் சார்பாக உங்கள் கூட பிறந்தவங்களா இதில் கலந்துக்கிறோம். இதன் மூலமாக ரெண்டு விஷயம், எக்ஸாம் ரத்தானாலும் சந்தோஷம்தான், இல்லைப்பா இந்த மாதிரி ஒரு இஷ்யூ ஆச்சு கண்டிப்பாக இப்போ இந்த போராட்டத்தின் மூலமாக எங்களோட ஒரு சின்ன நம்பிக்கை இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, என்ன நம்பிக்கைனா கண்டிப்பாக தலைமைச் செயலகத்துக்கு ஏற்கனவே அன்னைக்கு போராட்டம் நடக்கிற விஷயமே கமிஷனர் வந்திருந்தாங்க. வந்து தலைமைச் செயலகத்துக்கு விஷயம் போச்சு, டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸுக்கு போச்சு. நேர்மையாக தான் கேட்டோம், கொஸ்டின் பேப்பராவது நல்லா எடுங்க, கொஸ்டின் பேப்பரில் ஏன் இப்படி டஃப் கொடுக்குறீங்க, டஃப் கொடுக்குறதுக்கான உள் நோக்கம் என்ன, இதில் கிராமப்புற மாணவர்கள் அதிகம் பாதிக்கிறாங்கன்னு குரல் கொடுத்தோம். இதுலேயும் போய் எங்களுக்கு பேச வாய்ப்பு இருக்கா இல்லைன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் அவங்களுடைய என்னென்னா நமக்காக இந்த விஷயத்தை இறங்கி பண்ணுறாங்க. நாளைக்கு எந்த கட்சி அழைச்சாலும் வருவோன்னு சொல்லியிருக்கோம். நாளைக்கு எந்த கட்சி ஏடிஎம்கே இருக்கட்டும், டிவிக்கே இருக்கட்டும், எந்த கட்சி செஞ்சாலும் நாங்கள் வந்து இந்த விஷயத்துக்காக நிற்போங்கிறதான் எங்கள் யூடியூபர்ஸ் எல்லாருடைய மனநிலை. நாங்கள் உங்கள் சார்பாக நாங்கள் போயிட்டு வரோம். அங்கே இருக்கிற நியர்பை ஸ்டூடெண்ட்ஸு நீங்கள் வாங்க, கலந்துக்காங்க. கலந்துக்கிட்டு இந்த இதன் மூலமாக அடுத்தாவது இனிமேல் ஏதாவது தப்பாச்சுன்னா, ஓ இப்படியெல்லாம் நடக்கும்னாது அவங்க தெரிஞ்சுக்கிறட்டும், நமக்கான உரிமையை நம்ம கேட்டு தானே வாங்கிக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலை தான் இன்றைக்கி இருக்குது. ஸோ இந்த விஷயத்தை வந்து என்னைக்கு நடக்குது? 4 மணிக்கு 20ஆம் தேதி நடக்குது பெரம்பலூரில். ஸோ இதுக்கு வந்து நாங்கள் எல்லோரும் யூடியூபர்ஸ் எல்லாருமே பேசியிருக்கோம். சார் நாங்கள்லாம் நேற்று நைட்டு பேசினோம். எல்லாருமே நாங்கள் கலந்துக்கிறதான் போகிறோம். நீங்கள் மாணவர்கள் அங்கே நியர்பை இருக்கிற மாவட்டத்தை சேர்ந்தவங்க வந்து கலந்துக்காங்க. ஏன்னா ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ காமனான ஒரு போராட்டம் நடத்துகிறாங்கன்னா அது தனிப்பட்ட விருப்பம், அவங்கவுங்க கட்சி சார்ந்து போவாங்க, அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்சி சார்ந்து இருப்பாங்க. இது மாணவர்களுக்கான நடத்தக்கூடிய ஒரு போராட்டம். நமக்காக குரல் கொடுக்குறாங்க. யாராவது கொடுக்க மாட்டாங்களா? அந்த நேரத்தில் இஷ்யூ ஆன போது யாராவது கொடுக்க மாட்டாங்களா? யாராவது அதை பற்றி பேச மாட்டாங்களா? நம்ம எல்லா சேனலையும் இயங்கணும். ஸோ அந்த அடிப்படையில் இது நமக்காக ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க. பண்ணும்போது நம்ம கூட நிற்கிறது தான் நாகரீகமும் கூட சப்போர்ட் பண்ணுவோம். நாளைக்கு எந்த யார் என்ன செஞ்சாலும் இந்த விஷயத்துக்கு நிற்போம். சார் இப்போ அதான் இப்போ கிருஷ்ணன் சார் சொன்ன மாதிரி தான். இப்போ நான் ஒரு வீடியோ நானும் பார்த்தேன். நெகட்டிவ் கமெண்ட் கூட நீங்கள் போடுவீங்க, ரிசல்ட்டே வரப்போகுதுப்பா போய் வேலையை பாருங்கப்பான்னு கூட போடலாம். இப்போ நீங்கள் என்ன வேணாலும் எப்படி இருக்கலாம். நான் சார் சொன்னதை நானும் சொல்கிறேன். எங்களை நம்பி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா பேர் எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இது கண்டிப்பான முறையில் ஏதோ ஒரு ஆறுதலாக தீர்வாக என்ன நடக்குன்னு எங்களுக்கு தெரில. ஆனால் அவங்களுக்காக நாங்கள் போய் கலந்துக்கிறோம். மற்றபடி நாங்கள் அந்த 100க்கு 5% நெகட்டிவாக நினைக்கிறவங்களும் நாங்கள் யோசிக்கல. 95% நான் அவங்க எல்லோரும் ஒரு ஏதோ ஒன்று நடந்துடாதா, ஒரு பாசிட்டிவாக நடந்துடாதா, அடுத்து இப்போ அந்த பிளானர் போட போகிறாங்க, அடுத்து நடக்கக்கூடிய குரூப் 4 ஒழுங்காக நடக்கணும். இப்போ இன்றைக்கி நடந்து போச்சுன்னு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி இப்படி போனோம்னா, நீங்கள் சொல்லுங்கள், மனசாட்சி தொட்டு இப்போ கூட சொல்லுங்கள், இப்போ நீங்கள் குரூப் 2க்கு படிக்கிறீங்க, நீங்கள் எந்த தைரியத்தில் எந்த சோர்ஸ் வச்சு நம்ம தைரியமாக படிக்கணும்? எந்த தைரியத்தில் எந்த சோர்ஸை வச்சு எதில் எடுப்பாங்க வைப்பாங்க, ஒரு மன சஞ்சலத்தோடு படிக்கிறோமா? இப்போ அரசு வேலைக்கு போனோம்னா இதில் படித்தா இதில் வரும் அப்படின்னு நினச்சி படிக்கிறோமா? இதில் படித்தா இதில் வரும். இப்போ ஸ்கூல் புக்கில் நம்ம என்ன எல்லா யூடியூபர்ஸும் எல்லாரும் என்ன சொல்கிறது என்ன, நீங்களே மைண்ட் செட் என்ன, 50 கொஸ்டின் வரும் ஸ்கூல் புக்கிலேருந்து 40-50 வரும், அவ்வளோதான். 50 எங்கேருந்து வரும்னு தெரியாது. இப்படி படிக்கலாமா? யூபிஎஸ்சி கூட அப்படி படிப்பாங்களா? யாராவது யூபிஎஸ்சி கூட அப்படி படிப்பாங்களா? நீங்கள் சொல்லுங்கள். எந்த ஸ்டேட் கவர்மெண்ட்லேயாவது இப்படி நடக்குமா? நீங்கள் கர்நாடகா, கேரளா, ஆந்திரா எங்கேயாவது இப்படி நடக்குமா? தேர்வாணையத்தை உருவாக்கின வரலாறே நம்ம தான். டிஎன்பிசிங்கிற ஒரு தேர்வாணையம் உருவான வரலாறு நம்ம தான். இதே டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்தை புகழ்ந்து தள்ளினது நம்ம தான். கரெக்டாக ரிசல்ட் போடுற அன்றைக்கி 75 நாளில் ஒரு குரூப் 4 ரிசல்ட் போட்டாங்க, ஒரு முறை நிறைய வேக்கன்சி போட்டாங்க. இதே இது நம்ம புகழ்ந்து தள்ளினது நம்ம தான்.
ஏன் பூஜை அறையில் டிஎன்பிஎஸ்சி பில்டிங்கை வச்சு கும்பிட்டது இல்லையா? இல்லை என்ட்ரன்ஸில் அந்த டிஎன்பிஎஸ்சி பில்டிங் முன்னாடி நின்று எத்தனையோ பெற்றோர்கள் வந்து இந்த டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸை கும்பிட்டு போனது, இதை எதுவுமே வரலாறு இல்லாமல் இல்லை. எல்லாரும் எல்லா வரலாறு நமக்கு தெரியும். அந்த டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸை டிபி வைக்கலையா, ஸ்டேட்டஸ் வைக்கலையா, அங்கே முன்னாடி நிற்கிறத கௌரவமாக நினைக்கலையா? இன்றைக்கி அந்த வாய்ப்பு மறுக்கப்படும் போது தான் எப்படின்னா வேக்கண்டு கம்மியாகும் போது, இப்போ குரூப் 2க்குலாம் 600 சில்லற வேக்கண்டுங்கிற போது ரொம்ப மனசு கஷ்டத்தோடு தான் படிக்கிறாங்க. ஏன்னா அதில் ஜென்ரல் இங்கிலீஷும் இருக்குது, சமநிலைத்தன்மையோட கொஸ்டின் வருமா அப்படிங்கிறது தெரியாது. நாங்கள் நடராஜ் சார் கூட பழகின பின்னாடி அப்புறம் நிறைய அகாடமி சார் நிறையோட பழகும்போது நாங்களும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். நாங்கள் சப்ஜெக்ட்குள்ளேயே இருப்போம். இப்போ காமனான ஒரு சில விஷயம் நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, தெரிஞ்சு இது யார் தான் பேசுவா, யார் தான் சொல்லுவா? பாவம் அவர் ஒருத்தரே அவர் கத்திக்கிட்டே இருந்தாருன்னா யாராவது ஒருத்தர் கத்திக்கிட்டே இருக்கான்னு பாவம் அது எப்படி இருக்கும்? அப்போ இது கண்டிப்பாக நியாயமான விஷயத்துக்கு நம்ம கூட நிற்கணும். அதுதான் நாகரீகமும் கூட முறையும் கூட. ஸோ கண்டிப்பான முறையில் நாங்கள் உங்கள் சார்பாக, நான் இப்போ மதுரையில் இருக்கீங்களா, நம்ம தென் மாவட்டங்களில் இப்போ நான் இருக்கேன்ல, உங்கள் தென் மாவட்டங்கள் சார்பாக நான் போயிட்டு வரேன். கண்டிப்பான முறையில் ரொம்ப லாங்கிலேருந்து யாரும் வர வேணாம். படிக்கிறவங்கன்னா படிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெண்கள்லாம் நீங்கள் படிங்க, படிக்கிறவங்க அவங்க சம் படிச்சுக்கிட்டே இருங்க. நாங்கள் போய் கலந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்காக கலந்துட்டு வரோங்கிற விஷயத்தை அந்த பதிவு பண்ணுறோம். அதே மாதிரி அந்த மாவட்டத்தை சேர்ந்து அங்களுக்குள்ள நியர்பை பெண்கள் ஆண்கள் யார் இருந்தாலும் கலந்துக்கணும்னா கலந்துக்காங்க, அது உங்கள் விருப்பம்தான். இது நம்ம மனசில் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிட்டு போய் கலந்துக்கணும். இது கட்சிக்காக போய் கலந்துக்கிறோமா இல்லை இந்த விஷயத்துக்காக கலந்துக்கிறோமானா, இந்த விஷயத்தை முன்னெடுத்து பண்ணாங்கல்ல, அப்போ இந்த கட்சி எடுத்து பண்ணும்போது அவங்களுக்கு இந்த வேல்யூ தெரியுது. டிஎன்பிஎஸ்சியில் கிட்டத்தட்ட எத்தனை லட்சம் பேர் எழுதுகிறோம், இத்தனை லட்சம் குடும்பங்கள் இருக்குது. அப்போ அவங்களுக்கு ஒரு வேல்யூ தெரியுது, இவ்வளோ லட்சம் மாணவர்கள் பாதிச்சிருக்காங்கன்னு தெரியுது, பண்ணுறாங்க. நாளைக்கு இன்னும் நிறையா கட்சிகள் பண்ணால் ரொம்ப சந்தோஷம், அதுக்கும் நிற்போம். தீர்வு கிடைக்குது கிடைக்கலங்கிறது இல்லை, முதல் நிற்கணும். கண்டிப்பாக பாசிட்டிவாக நடக்கும். இந்த குரூப் 2வில் படிக்கிறவங்க படிங்க. கண்டிப்பாக அன்னைக்கு பண்ண போராட்டம் டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸ் வரைக்கும் நடந்துச்சு. எங்களுக்கு நாங்கள் இப்பயும் அடித்து சொல்கிறோம், அந்த போராட்டம் எங்களுக்கு மிகப்பெரிய திருப்தியை தந்துச்சு. நாகரிகமாக அங்கே இருக்கிற போலீஸே கை கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நாகரிகமாக டீசெண்டாக எந்த ஒரு விதிமீறல் இல்லாமல் அன்னைக்கு கிட்டத்தட்ட அவ்வளோ மாணவர்கள் கலந்துக்கிட்டாங்க. நாங்கள் கலந்துக்கிட்டு பேசிட்டு வந்தோம். அது டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸ்க்கு போச்சு, தலைமைச் செயலகத்துக்கு எல்லாம் போச்சு. ஆனால் என்ன ரியாக்ஷன் ஆச்சு அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் எங்களுக்கு தெரில. ரிசல்ட்டு வருங்கிறது மட்டும்தான் எங்களுக்கு நியூஸ் தெரிஞ்சு. மனசு உங்களை விட நாங்கள் உடஞ்சி போயிட்டோம். ஏன்னா அதற்கான எடுத்த முயற்சி நாங்கள் அவ்வளோ முயற்சி எடுத்தோம், அவ்வளோ முயற்சி எடுத்தோம். பட் ஓகே தான், ஏதோ ஒன்று. ஆனால் இப்படி தவறாக இப்படி பண்ணுறதுனால தானே இப்படி பிரச்சனை வரும். கவர்மெண்ட்டுக்கு ஒரு நாள் இல்லாட்டில் ஒரு நாள் தெரியாமையா போயிட போகுது. நீங்கள் சொல்லுங்கள், எத்தனை நாள் தான் ஒரு தவறை மறைச்சிக்கிட்டே இருக்க முடியும்? என் ஸ்டூடெண்ட்டோட ஆதங்கம் என்ன? ஓ, நான் என்ன ஸ்டூடெண்ட்டே வேணாம், நாங்களாம் ஒரு வாக்காளர்கள் தானே, நாங்கள் ஓட்டு போடுறோம்ல, ஒரு ஓட்டு போடுற ஒரு இளைஞர்களுக்கு என்ன தான் உங்களுக்கு தேவை? நீங்கள் தானே எங்களை தேர்ந்தெடு. அவங்க என்னைக்கா ஒரு நாள் நினைக்காமையா போயிடுவாங்க? நினைக்கவே மாட்டாங்கன்னு கிடையாதுல்ல. என்னைக்கோ நினச்சி எதுக்குப்பா பிரச்சனை, இதை சரி பண்ணி விடுங்க, செய்ய விடுங்க, ஏதாவது ஒன்று சரி பண்ணலாம். அடுத்து வர தேர்வுகளுக்கும் நல்லதாக இருக்கும். இப்போ நீங்கள் நம்பி படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அடுத்து நல்லது நடந்தாலும் நல்லது தானே.
பாஸ்ட் is பாஸ்ட்னு கடந்து போயிட முடியாது இந்த விஷயத்தை மட்டும். வேறு எதை வேணாலும் கடந்து போயிடுவோம், நமக்கான படிப்பு விஷயத்தில் கடந்தே போயிட முடியாது. இதில் நீங்கள் சொல்கிறீங்க அகாடமிக்காரவங்களுக்கு நடத்த முடியாது, வைக்க முடியாது, உங்களுக்கு டஃப்பாக இருக்குன்னா அப்படின்னு சொல்லுவீங்க. எப்படி டஃப்பாக இருக்கும்? நான் பிடிஎஃப் குரூப்பில் கொடுத்துருக்கேன், நம்ம SAIS ACADEMY அஃபீஷியலில் போய் பாருங்கள், 6 புக்கு கொடுத்துருக்கேன். அந்த 6 புக்கு எனக்கு 6 நாள் நடத்திட்டு போயிடலாம். அந்த 6 புக்கை நடத்துகிறேன் ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போல்லாம் நடத்த முடியாமலாம் கிடையாது. இந்த கான்செப்ட் தான். என்னை ரொம்ப நாள் கழித்து பேசுகிறேன்னா மனம் விட்டு பேசுகிறேன். இந்த விஷயத்துக்கு நான் அழுத்த திருத்தமாக போகிறோம். பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா உங்கள் சார்பாக பயங்கரமாக பேசிட்டு வந்துடுவேன். அவங்க நாம் தமிழர் கட்சியிலே என்னடா இவ்வளோ பெரிய ஆதங்கமா, நாங்கள் நிறைய ஆதங்கத்தை கொட்டுறோம்னா நீங்கள் இவ்வளோ பெரிய ஆதங்கத்தில் இருக்கீங்கன்னு நினைக்கிற அளவுக்கு நல்லா பேசிட்டு இருந்தோம். பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா முடிஞ்ச வரைக்கும் நிதானமாக பேசணும் தான் போகிறோம். அந்த இடத்துல களம் எப்படி இருக்குன்னு தெரியாது. கிடைச்ச வாய்ப்பு கிடைச்சா பேசுவோம். பேசவே முடியலையா கூட அவங்களோட நின்று ஆதரவாவது கொடுத்துட்டு வந்துடுவோம். ஏன்னா இந்த விஷயத்தை முன்னெடுத்ததுக்காக. ஸோ அதற்காக கண்டிப்பாக நாங்கள் போகிறோம். So thank you, thank you to all, thank you. ஏன்னா நாங்கள் யூடியூபர்ஸ்ன்னு எந்த கட்சியும் சாராத நபர்களாக இருந்தால் மட்டும்தான் அஸ் யூடியூபராக இருக்க முடியும். பட்டு நல்ல விஷயங்களுக்கு போய் நிற்கணும் அப்படிங்கிறதான். So thank you, thank you to all. அந்த மாவட்டத்தை சுற்றி இருக்கிறவங்க நம்ம ஸ்டூடெண்ட் இருந்தீங்கன்னா நம்ம யூடியூபர்ஸ் நான், கிஷோபா சாரு, அருள் சாரு அண்டு கற்பதை அந்த டீமெல்லாம் ஒரு 6-7 பேர் பேசியிருக்கோம். பேசி கண்டிப்பாக நாங்கள் எல்லோரும் அங்கே கலந்துக்கிறதா வரோம். நீங்கள் வாங்க. ஒரு 2 மணி நேரம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். 4 o'clockன்னு போட்டிருக்காங்க, ஒரு 7 மணி வரைக்கும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நம்ம அந்த மாதிரி கலந்துக்கிட்டது இல்லை, அதனால் தெரியல. நாங்கள் சார்கிட்ட கேட்ட வரைக்கும் அப்படி தான் சொன்னாங்க. போய் கலந்துக்கிட்டு அவங்கவுங்க அப்படியே ரிலாக்ஸாக கிளம்புற மாதிரி தான் இருக்கும். Thank you, thank you to all, thank you, thank you. மனசு விட்டு ஓப்பனாக பேசினேன், அதனால தான் எல்லாத்தையும் கொட்டிட்டேன். கண்டிப்பான முறையில் பாசிட்டிவாகவே நினப்போமே. Thank you, thank you. உங்களுக்கு என்ன தோணுதோ கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கமெண்ட் படிக்கிற அளவுக்கு நேரம் இல்லை எனக்கு. இப்போ ஏன்னா நான் டெட்டுக்கு ஃபுல்லாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஒரு பக்கம், குரூப் 2க்கும் ஒரு லைவ் நடத்திடலாம், இதுக்கு ஒரு பிளான் பண்ணிடலாம்னு பார்த்துட்டு இருந்தோம். அந்த ஒர்க்கும் நான் பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா லாஸ்ட் மினிட்ல லைவ் டெஸ்ட் கேட்டாங்க, ஒரு 1 வீக் ஒரு 10 டேஸ் கேட்டிருக்காங்க ஸ்டூடெண்ட் நிறையா பேர். அந்த 10 டேஸ் லைவும் நாளைக்கு நான் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா ஷெட்யூல் கொடுத்தேன், பட் நான் அந்த ஒரு சில வேலைகள்னால என்னால் வர முடியல, அதையும் நாளைக்கு செய்யணும். அப்படிங்கிற போது ஏதோ ஒரு விதத்தில் ஒரு முயற்சி எடுப்போமே, கண்டிப்பாக எந்த முயற்சியும் வீணாகாதுல்ல, சும்மா இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு முயற்சி எடுப்போமே அப்படிங்கிறது தான் இதை நான் சொன்னேன். So thank you, thank you to all, thank you, தேங்க்யூப்பா, thank you.